ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய பெருமைக்குரிய என் மூளையிலையும் என் பேனாவிலையும் குடியிருக்கும் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் அதே மாதிரி நம்ம முதல்வர் அவருடைய உயிரினம் மேலான அன்பு உடன் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இந்த முதல்வருடைய மனிதநேய விழாவில் வந்து கலந்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பெருமையாக இருக்குது இவங்கெல்லாம் பேசுகிற மாதிரி ஏற்கனவே ரெண்டு மாதத்துக்கு முன்னாலேயே மரியாதைக்குரிய அமைச்சர் பாபா அவர்கள் எங்கிட்ட டேட்டு வாங்கி குறித்து வச்சுக்கோங்கன்னு பக்கத்துலேயே உட்காந்து எழுது சொல்லிட்டு இது பண்ணிட்டு வந்தார் அவருக்கும் மரியாதைக்குரிய குரடா ராமச்சந்திரன் சார் அவர்களுக்கும் அதுக்கப்புறம் இந்த விழா ஏற்பாடு பண்ண ஜெயின் அவர்கள் அப்புறம் எம்எல்ஏ செளியன் அவர்கள் இன்னும் என்னுடைய சினிமா துறை சேர்ந்த போஸ் வெங்கட் கருப்பீபன் அவர்களுக்கும் மற்ற மேடையில் இருக்கிற அத்தனை மரியாதைக்குரிய உடன்பிறப்புகளுக்கும் உங்கள் எல்லாத்துக்கும் வெள்ளிவாக்கம் தொகுதி மக்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஒரு வயசான ஒரு பாட்டி ஒரு சின்ன பையன் அப்பப்போ போய் அந்த பாட்டி இட்லி வாங்கி சாப்பிடுவான் ஒரு ரெண்டு நாள் அந்த பையன் போகலை அப்புறம் ரெண்டு நாள் கழித்து அந்த பாட்டி அந்த பையன் வந்திருக்கான் அப்புறம் அந்த பாட்டி கேட்டாங்க என்ன ராமச்சந்திரா ரெண்டு நாள் இட்லி சாப்பிட வரவே இல்லையே என்னாச்சு அப்படின்னா இல்லை எங்கிட்ட காசு இல்லை அட காசு இல்லைன்னா என்ன வந்து இட்லி சாப்பிட்டு போயிடலாமட்ல இல்லை அப்படி சாப்பிட்டா கடன் ஆயிரும் ஒரு கடனை கட்டணமட்ல அப்படின்னா அட காசு இருக்கும் போக கட்டிக்கலாம் இல்லை காசு எப்போ வரும்னு சொல்ல முடியாது அப்படின்னு காசு இருந்து கட்டினா உன் கடனை திந்திருச்சுன்னு அந்த கடன் கணக்கில் வச்சுக்கிறேன் காசு இல்லாமல் கட்டாமல் போச்சுன்னா புண்ணிய கணக்கில் வச்சுக்கிறேன்ப்பா இதில் என்ன இருக்குது அன்னைக்கு தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்போ தான் சின்ன பையனாகும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சாப்பிட்டா அந்த சாப்பிட்றவங்களுக்கு பசியோ இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டோம்னா அது புண்ணிய கணக்கில் போய் சேரும் அப்படின்னு அன்னைக்கு தான் முதல் முதலாக அப்பிருந்து அந்த பழக்கத்தை நம்மளும் கடைப்பிடிக்கணும் அந்த புண்ணிய கணக்கு சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார் இங்கே முதல்வர் இந்த ஃபங்க்ஷனில் எம்ஜிஆரை பற்றி முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறனே அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க ஏன்னால் தெரியும் ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட சட்டமன்றத்தில் ஏவா வாயு தளபதி அவர்கள் அவரே எம்ஜிஆர் தான் எங்காவது போகும்போது முதல்ல எம்ஜிஆர் பாட்டு தான் போட சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு எனக்கு அது முதலே தெரியும் இருந்தாலும் சட்டமன்றத்தில் வந்து அவர் அந்த அளவுக்கு சொல்லி ஓப்பனாக பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இப்போ எதுக்கு அதை சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னோம்னா அவர் எப்படி சாப்பாட்டை பசியை போக்கணும் அப்படின்னு நினச்சாரோ அதை வந்து மரியாதைக்குரிய நம்ம முதல்வர் அவர்கள் வந்து அது காலை உணவாக காலையிலேருந்தே குழந்தைகளுக்கு ஆரம்பித்தார் ஸோ இங்கே அவரை பிடித்ததுக்கு நான் இங்கே வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா தப்பாக அர்த்தம் பண்ணக்கூடாது அவர் குடும்பத்திலேயே கலைஞர் மேலே விசுவாசமாக இருந்த ஒரே ஆள் அப்படின்னு சொன்னோம்னா நான் அவருக்கு தான் சொல்லுவார் ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டுருக்கிறேன் யாரையும் குறை சொல்கிறதுக்காக இல்லை கடைசி வரைக்கும் அவர் மேலே உயிராக இருந்து விசுவாசமாக இருந்தது அவர் தான் என்னென்னா இப்போ பேசும்போது நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நம்ம யோசித்து பார்க்கும்போது பார்த்தா கலைஞர் அவர்களே நாற்பத்தாறு வயசில் தான் வந்து சிஎம்மாக வந்தார் ஜெயலலிதா அவங்க வந்து நாற்பத்தி மூணு வயசில் வந்தாங்க இந்த பரூக் அப்துல்லா அவருடைய மகன் உமர் அப்துல்லா முப்பத்தொம்போது வயசுலேயே சிஎம் ஆகிட்டார் என்ன அவர் பையங்கிற ஒரே காரணத்தினால அதே மாதிரி வந்து முலாயம் சிங் யாதவ் அவருடைய பையன் அகிலேஷ் யாதவ் அவர் வந்து முப்பத்தெட்டுலேயே சிஎம் ஆயிட்டார் எதையா நீ குடும்ப அரசியல்னு சொல்கிற ஆளுக்கு வந்து அரசியலுக்கு வர்றது எத்தனை வருஷமாச்சு எவ்வளவு சின்ன வயசுலேருந்து அவர் கழகத்தில் வந்து அதுக்காக பாடுபட்டு அதுக்காக போய் அதை வளர்த்துறதுக்காக சைக்கிள் எடுத்துகிட்டு போய் ஊர் ஊரா சுற்றி எவ்வளவெல்லாம் அவஸ்தைகளை பட்டு அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் முடிச்ச நேரத்தில் கல்யாணத்தில் கூட சந்தோஷமாக இருக்க முடியல புதுமா அப்படின் மிஸ்ஸால் உள்ளே போக வேண்டி வந்தது அந்த மாதிரி கஷ்டநஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்து எவ்வளவு போராட்டங்கள் அவர் என்றைக்காவது வந்து நம்ம உடனே சிஎம் ஆயிடணும்னு நினைச்சாரு நினைக்கவே இல்லை கலைஞரும் அவருக்கு அனுபவமாகட்டும் இன்னும் எங்கள் இருந்து எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பொறுமை காத்தாரு அதை விட நம்ம தளபதி அவர்களும் வந்து அவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்தாங்க ஸோ இவ்வளோ அப்புறம் அறுபத்தேழு வயசுல வந்து அவர் சிஎம்மாக வர்றதை வந்து குடும்ப அரசியல் எல்லாம் நான் கூசாமல் சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கு மேலே எப்படி பொறுமையாக இருப்பாங்க ஒருத்தர் இதுக்கு மேலே எப்படி அனுபவப்பட முடியும் அப்படிங்கிறது எனக்கு புரியல ஏன்னா அவங்களெல்லாம் பாரு அது பார்த்தா அப்பட்டமா தெரியலையா வந்துட்டோன்னே உடனே பையனை கூப்பிட்டு உட்கார வைக்கணும் அதை பண்ண இதை பண்ணணும்னு நினச்சது அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க விமர்சனம் பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா இப்போ எனக்கு நான் எம்ஜிஆரை பற்றி செய்திகள் வரும்போது ஒரு தடவை காரில் வரும்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கணவன் மனைவி நைட்டில் தள்ளிட்டு வந்துட்டு இருந்தாங்க சைக்கிள் அவர் நிறுத்தி என்ன பஞ்சராக இல்லை டயர் ஏதாவது பிரச்சனையாக கேளுன்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பின்னையாக ஒய்ஃபு கூப்பிட்டு தள்ளிட்டு போயிட்டீங்க இல்லைங்க டபுள்ஸ் போனால் போலீஸ் பிடிச்சிக்குவாங்க அப்படி உடனே அன்னையிலேருந்து புருஷம் முண்டாடி டபுள்ஸ் போனால் போலீஸ் பிடிக்கக்கூடாதுன்னு சட்டத்தை போட்டார் எல்லாருமே பெண்களுக்காக எந்தளவுக்கு அவர் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து இன்றைக்கி விமர்சனம் பண்ணுறவங்க ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுக்கறதுலேருந்து ஆயிரம் ரூபா உரிமை உதவித்த உ உரிமை தொகத்து எத்தனை பேர்த்துக்கு குறவன் அந்த அந்த சமுதாயத்துக்கு ஈழ அகதிகளுக்கு இத்தனை பேர்த்துக்கும் அவர் என்னென்னலாம் பெண்களுக்காக அக்கறை எடுத்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அதையும் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க அதில் அன்பா அப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்னது அப்பான்னு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதாவது நாகரிகம் அப்படின்னு தெரியாமல் ஏன்னா இங்கே நம்ம மண்ணுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது பண்பாடு இருக்குது அந்த பண்பாடு பாரம்பரியத்தில் வந்து தான் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து மாட்டான் தோட்டத்து மல்லிகையும் வணக்கம் அப்படிங்கிறத வந்து அவர் சொன்னார் அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களை வந்து எவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருப்பார் சினிமாவிலையும் சரி அரசியலையும் சரி சோ அப்படி அவர் ஒரு சரி நடிகர் ஆனால் அவர் வந்து உன் வீட்டில் சாப்பாட்டுக்கு ஒலை வச்சுட்டு அரிசிக்கு தைரியமாக நீ போய் எம்ஜிஆர் வீட்டு கதவை தட்டலாம் அப்படின்னு சொல்லி இவருக்கு நேராக ஆப்போசிட்டாக தான் எல்லாமே பேசுவார் ஆனால் அந்த விஷயத்தில் வந்து அவ்வளோ அதை மறைக்க முடியாத உண்மை இல்லையா அதை செஞ்சார் அதே மாதிரி நம்ம கலைஞர் அவர்களே எம்ஜிஆருக்கு கம்போஸிங் பாட்டு உட்காண்ட்ருக்கும் போது வாரிசார் முதல் லைன் எழுதிட்டார் நான் அளவோடு ரசிப்பேன் ஒன்றேன் அப்புறம் பார்த்தா அடுத்த லைன் வரல கலைஞர் உள்ளே வர்றாரு என்னென்ன இல்லை அவருக்கு தான் பாட்டு எழுதிட்டுருக்கேன் நான் அளவோடு ரசிப்போன்னு எழுதிட்டேன் அப்புறம் என்ன தெரியுற அப்படின்னா எதையும் அளவின்றி கொடுப்போம்னு எழுது அப்படின்னாரு அதுதான் எம்ஜிஆர் கேரக்டர் அப்படின்னாரு ஸோ இந்த மாதிரி வந்து உண்மையை வந்து எப்பவுமே மறைக்காமல் ஓப்பனாக வந்து எல்லாம் சுட்டிக்கிட்டு இருந்தாங்க அதை பாராட்டு நீ பாராட்டிலனாலும் கூட பரவாயில்ல அதை வந்து அப்பா அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த குழந்தையை பிரியமாக நமக்கு செஞ்சதுக்காக நம்ம செய்கிறத வந்து விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நாகரீகமற்ற அது எப்படி சொல்கிறது இல்லை தப்பு தப்பாக போஸுவாங்கன்னா வேறு மாதிரி சொல்லியிருப்பார் இல்லை முன்னாடி பேசினவருனா வேறு மாதிரி பேசியிருப்பார் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு தான் இது பண்ணும்போது இன்றைக்கி முதலையும் சாப்பாடு பிரச்சனைக்கு வரும்போது இந்து கோயில்கள் எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டுருக்கு அப்படின்னா மரியாதைக்குரிய சேகர் பாபா அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தெனாலிராமங்கிறது தான் ஞாபகம் வரும் என்னன்னா தெனாலிராமன் எல்லாத்துக்கும் கடன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அரசுக்கு கேள்விப்பட்டிருக்கான் என்ன எல்லாத்துக்கும் கடன் கொடுக்குறியாம்மா நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் கடன் கொடுக்கும்போது ஒரு கண்டிஷன் போடுவார் நான் என்னென்ன அரசர் ஒரு வேளை அவருக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சுன்னா உடனே உடனே பணத்தை திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு இவருக்கு புரியல அரசருக்கு ஏன் நீ கடன் கொடுக்கறதுக்கும் அவருக்கு ஏதாவது ஒன்று ஆய்ப்பு உடனே பணம் திருப்பி கொடுன்னு சொல்கிறதுக்கு என்னையே அர்த்தம் நான் ஒத்துக்க மாட்டேன் என்ன அப்புறம் தான் திருநாளில் சொன்னாராம் இல்லை அரசர் அப்படி சொல்லி கொடுத்தா தான் அரசருக்கு என்றைக்கும் எதுவுமே ஆகக்கூடாது கடைசி வரைக்கும் அவர் நல்லா இருக்கணும்னு டெய்லி எந்திரிக்கும் போதெல்லாம் அவன் அப்படி தான் கும்பிட்டுக்கு வானான் அதனால் சேகர்பாபாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர் எவ்வளோ விசுவாசமாக இருக்க முடியுமோ எவ்வளோ அவங்கெல்லாம் சொன்னாங்க இல்லையா சொன்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த சொன்னபடி செய்வாங்க அந்த டைம்னால் அந்த டைமுக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தில் வந்து சேகர்பாபா அவர்கள் அவ்வளோ கரெக்டாக இருந்திருக்காரு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா வீட்டுக்கே போகிறது இல்லை ஏன்னா இவங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வீட்டுக்கு போகிறதுக்கான டைம்களே இருக்காது அந்த அளவுக்கு அவங்க வேலை பார்த்துட்டு நான் பாக்கிய புக்குன்னு எழுதும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் என்னென்னா எந்த ஒரு பிரச்சனை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீ உன்னோட ஏங்கிளில் பார்க்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மேட்டர் சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னா நான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டுருக்கும்போது அப்போ எனக்கே ஒரு பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு அவ்வளோதான் இருக்கும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட் சைடில் ஒரு பையன் சின்ன பையன் அவனுக்கு ஒரு ஆறு வயசு தான் இருக்கும் நாலேழு வயசு எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும் அந்த பையன் ரோடு நடந்து வந்துட்டு அவன் ஏதோ பாட்டெல்லாம் பாடிட்டே வந்துட்டான் நான் அதை பார்த்து சந்தோஷமாக சிரிச்சுட்டே வந்துட்டுருந்தேன் திடீர்னு அந்த பையன் என்ன பண்ணான்னா ஒரு லாரி இப்படி குறுக்கால போச்சு போன உடனேமே இந்த பையன் இந்த சைடுக்கு வரணும் அவன் வீடு இந்த சைடு அந்த பக்கம் வந்துட்டு நான் பார்த்துட்டே இருந்தேன் லாரி இப்படி போனேனா அந்த பையன் கொடுக்குணுன்னு தான் இப்படி இருந்து பஸ்ஸு வந்துடுச்சு இப்போ இந்த பையன் ஓடி வந்தான் பஸ்ஸு பிரேக் அடித்தான் இருந்தால் கூட பத்து அந்த பையன் மேலே சக்கரை இதாகிடுச்சு நான் பார்த்துட்டு பதறி போய் இங்கேருந்து ஓடுறேன் ஓடி போய் அவங்க அம்மா இதில் உழைக்கிறதோ குட்டிகிட்டு இருக்கேன் என்னங்க உங்கள் பையன் இப்படி பஸ்ஸில் அடிபட்டாங்கன்னு ஐயய்யோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா எங்கேனா அவனாசி ரோட்டுக்கு ஓடுறாங்க ஒன்று அவங்க தம்பி அவங்க அவங்க அண்ணன் எல்லாம் எங்கூட படிக்கிறவங்க இல்லையா ஸோ அவங்ககிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனை தேடிட்டு போனேன் பார்த்தா இல்லை இந்நேரத்துக்கு கிரவுண்டில் எங்காவது பில்லி இட்லி குண்டு ஆடிக்கிட்டு எங்காவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கிரவுண்டுக்கு மைதானம் தேடிட்டு போனேன் போகும்போது அவங்க அண்ணன் இன்னும் ஒரு மூணு நாலு பேர் பசங்களெலாம் சிரிச்சுட்டு ஜாலியாக ஓடி வந்துட்டு இருந்தாங்க நான் போயிட்டுருக்கும்போது என்னை தாண்டி ஒரு ஆள் வேகமாக ஓடினார் போனால் அவங்க அந்த அவங்க அண்ணன் அவனும் அந்த ஃப்ரெண்ட்ஸும் எல்லாம் வந்துருந்தானே அவங்ககிட்ட போய் என்னமோ கேட்டோடனே அவங்க அண்ணனால் அவசரமாக அவனை கூப்பிட்டு இப்படி போ இப்படி போனேன் ஏதோ கையை காமிச்சு என்னமோ காமிச்சாங்க அவங்க போனாங்க ஒரு மில்லு கதவை சிறந்து அதுக்குள்ளே அவன் போய் மில்லு கேட்டு சாத்திட்டாங்க இப்போ திரும்பி வரும்போது நான் வேகமாக ஓடி வந்தேன் என்ன பார்க்க இவ்வளோ வேகமா ஓடி வர்றேன் அப்படின்னு நான் அவங்க அண்ணன் பேர் நாச்சி முத்து நாச்சி முத்து இந்த மாதிரி உன் தம்பி பஸ்ஸில் அடிப்பட்டானே ஐயோ ஏன் தம்பி பஸ்ஸில் அடிபட்டான் அப்படின்னு அப்படியே ஒரு ஷாக் ஆகிட்டான் என்னென்னா இப்போ தான் அந்த டிரைவர் ஜனங்கிட்ட தப்பிச்சு வாங்காமல் ஓடி வந்தவர் எங்கே போகிறதுன்னு தெரியல இப்போ அவங்க அண்ணனை பார்த்தோன்னே அழுது இருக்கான் என் மேலே தப்பில்லைங்க அந்த குழந்தை ஓடி வந்து உள்ளே வந்துடுச்சு பஸ்ஸு மரபில் எனக்கு தெரியல லாரி மரவளோ வந்தது ஐயோ நீ என்னையா பண்ணுவ சின்ன குழந்தை ஓடி வந்திருக்கு இங்கே வாய் அந்த மில் இருக்குது இந்த கூட போனால் கதவை சாத்திடுவாங்க உள்ள யாரையும் விட மாட்டாங்க நீ உள்ளே போய் இருந்துக்கோ நான் எனக்கு வாட்ச்மேன்கிட்ட சொல்லிடுறேன் யாரும் திறக்க வேண்டாம் சொல்லிடுறேன் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் மூலமாக நீ அப்புறம் வெளியே போய் தப்பிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு இவன் திரும்பி வந்தான் அப்போ நான் சொன்னேன் உன் தம்பின்னு உன்னி ஏன் தம்பியா லாரி அடிச்சு பஸ்ஸில் அடித்த டே உன்னை நான் கொல்லாம விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு க என்னென்ன கிடைக்கலாம் அடுத்து டே அப்படின்னு சொல்லிட்டு ஓடினான் நான் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் என்ன இப்போ கொஞ்சம் முன்னால் தான் அந்த பையனுக்கு வந்து பையன் மேலே என்ன சின்ன பையன் ஓடி வந்துட்டான் அவன் டிரைவர் அவனும் பொண்டாட்டி பிள்ளை இருக்குல்ல அவன் மேலே என்ன தப்பு இருக்குன்னு அவனை காப்பாற்றின ஆளுக்கு இப்போ தம்புல தன் தம்பி அவன் அடிபட்டான்னு சொன்னோன்னே அதை தாங்கிக்க முடியல உடனே கொந்தளிச்சு அவனை கொலை பண்ணுற அளவுக்கு இதாயிட்டான் என்னென்னா அப்போ தான் தெரிஞ்சது ஒரு பிரச்சனையை மூணாம் மனுஷனாக இருந்து பார்த்தா அவனுக்கு நல்ல நியாயம் தெரிஞ்சது ஆனால் அதே சுயமாக நீ வந்து உன்னையும் சம்மந்தப்படுத்திட்டா அதில் வந்து நியாயம்கறி தெரியாது நம்ம வந்து இன்னைக்கு நான் வந்து ரொம்ப நாளாச்சு அரசியல் இதுக்கெல்லாம் எந்த மீட்டிங்கும் நான் போகல கடைசியாக அநேகமாக சேகர்பாபு சார் கூப்பிட்டு போன தடவை வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா நீ கலந்துக்கணும்னு சொன்னப்போ அப்போ வந்து நான் பேசினேன் அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் மறுபடியும் நான் வந்து பேசுகிறேன் ஆனால் இன்றைக்கி நான் வந்தபோது என்னென்னா இந்த மூணாம் மனுஷனாக இருந்து சில விஷயங்களை பார்ப்போம் இல்லையா அந்த மாதிரி பார்க்கும்போது அவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு விஷயத்தை வந்து கழகத்தினுடையதாக பார்க்குறேன் நான் என்ன அப்படின்னா ஒன்று வந்து மனிதனுடைய ஹெல்த்து அவனுடைய ஹெல்த் உடம்பு நல்லா இருக்கணும் அது ஒன்று ரெண்டாவது கல்வி இது ரெண்டையும் வந்து நான் வந்து கழகத்தினுடைய ரெண்டு கண்களாக நான் பார்க்குறேன் அப்படின்னாரு அதை தான் அவர் வந்து இந்த மருத்துவ சிகிச்சைக்கு புதிய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு அது மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு அதேமாதிரி கல்வி அறிவு அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ இந்த ப டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு மாதிரி காலேஜில் போய் படிக்க முடியாமல் வெளியே ஹாஸ்டலில் படிக்க முடியாமல் இருந்து தங்குறாங்களே அவங்களுக்கு இப்படி எல்லாத்துக்குமே அவர் அளவுக்கு வந்து உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவர் உதவி செஞ்சிட்ருக்கார் இப்போ கூட நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னால் பேப்பரில் பார்த்தேன் அவர் வந்து ஒரு நூலகம் அது ஒன்று ஓப்பன் பண்ணுறாரு காமராஜர் பேரால் அந்த நூலகம் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லி எவ்வளோ கோடி கொடுத்து கட்டினது காமராஜர் பேரால் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லி அவர் அறிக்கை கொடுத்துருந்தார் அவர் நினச்சிருந்தா அதை வந்து வேறு எத்தனையோ பேர் இருக்காங்க கழகத்தை சேர்ந்தவங்க அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தாண்டி வந்து அவர் அவர் பெயரால் வந்து இது கொடுத்துருந்தார் ஸோ இதெல்லாம் என்ன மூணாம் மனுஷனாக இருந்து பார்க்கும்போது அவர் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வர்ற விமர்சனங்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதே மாதிரி தான் அரசியல் நினச்சா எனக்கு நிறைய காமெடி அதில் சோகங்கள் இருக்குது எத்தனையோ விஷயங்கள் அரசியலில் என்னென்ன நான் இங்கே நின்று பேசியிருக்கிறதே ஒரு காமெடி தான் ஏன்னா சம்பந்தமே இல்லாமல் இருந்தது அவர் புரட்சித்தலைவர் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை அவர் போய் எங்கேயும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அவரை போய் பார்க்கணுங்கிறதுக்காகவும் அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் எலெக்ஷனுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போயிட்டு வந்தேன் அதுக்கப்புறம் பேசிட்டேன் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு உள்ளூர் ஒரு உறுத்தல் என்னை கலைஞர் எப்போ பார்த்தாலும் என்ன பாக்கின்னு அவ்வளோதான் பிரியமாக கூப்பிடுவார் நான் எதுக்கு டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக போய் பேச வேண்டி வந்துருச்சேன் சூழல் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்தது அதனுடைய இது தான் வந்து பின்னால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா நான் வந்து தலைவர் அவர் தான் அந்த கட்சியை அவரையே இக்னோர் பண்ணி எல்லாத்தையும் வேண்டான்னு சொல்லி ஓரம் கட்டிகிட்டு எல்லாம் பண்ணும்போது அப்போ என் மனசாட்சி கேட்காம தான் கலைஞர் அவர்கள் அந்த நேரத்தில் வந்து கலைஞர் அவர்களுக்கும் வந்து நிறைய பேர் முக்கியமான நேரத்தில் கழுத்து இருத்துட்டு ஓடிட்டான் முக்கியமான ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் கொடியெல்லாம் வச்சு எது எதோ பண்ணாங்க சில நேரங்களில் கட் அவுட் வச்சாங்க அவங்க ஒரு ஆள் காணாமல் போயிட்டாரு இன்னொருத்தர் வேறு எங்கேயோ ஒன்று அவங்க ரெண்டு பேர் காணாமல் போயிட்டாங்க இப்படி ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ கலைஞர்கிட்ட இருந்து எனக்கு அழைப்பு வந்தது சரி நம்ம செஞ்ச தப்புக்கு பிராய்ச்சித்தமாக இதை போய் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றேங்க நான் வந்து கழகத்துக்காக நான் டிஎம்காக பேசுகிறேன் அப்படின்னு அந்த ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன் எல்லாரும் எனக்கு இன்றைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது எனக்கு ஆச்சரியமாக எனக்கு தெரியல ஆனால் அந்த நேரத்தில் அதை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பேசப்பட்டது என்னென்னா சன் டிவியில் லைவாக வந்து என்னை பேச வச்சு லைவாக எலெக்ஷன் பிரச்சாரம் வந்து நடந்தது ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோதான் இருந்தது விட பெரிய காமெடியெல்லாம் என்னென்னா சில நேரங்களில் ஷாக்கான காமெடி கலைஞர் எதோ சொல்லிட்டாரு அவர் உடம்பு சரியில்லை அவர் ஐஸ் தான் இருக்குது என்ன ஆள் ஃபோட்டோவே காமிக்கல ஃபோட்டோவையே காமிக்கலை அப்படின்னு சொல்லும்போது அவர் ஐஸ் கட்டில் வச்சுருக்காங்க போது ஈவன் எனக்கு கூட நிஜம்தான் போல இருக்கு ஏன்னா ஃபோட்டோவே வரல அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் மனசு கேட்காம எனக்கு எப்படி பார்க்கணும்னு தோணுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நான் செலவு பண்ணிட்டு போனேன் நிறைய பேர் என்னென்னா அது ஏதோ கட்சி அமைச்சது ஆரம்பி அமிச்சார் நாங்கள் கூட நாலு பேர்த்து அஞ்சு பேர் நாங்கள் போனோம் அஞ்சு பேர்த்துக்கு நான் தான் செலவு பண்ணிட்டு நான் போனேன் அவரை பார்க்கணும் முடிஞ்சால் பார்த்துட்டு வருவோம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நாலஞ்சு நாள் சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு என்னென்ன எலெக்ஷன் நேரத்தில் ஒரு வேலை வந்து நீ ஏண்டா போகல ஒரு வார்த்தை எனக்காக பேசிட்டு கேட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சி ஃபீலிங்கில் தான் நான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போனேன் அப்புறம் போனேன் சரி போய் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த நேரத்தில் ஜானகியமாக இஷ்டம் இல்லை நான் இங்கிருந்து அமெரிக்கா போனது இங்கிருந்து நான் அமெரிக்கா போகும்போது என்னை பார்க்கவே விடமாட்டேன்ட்டாங்க என்ன ஆரம்பிக்கிட்டு இருந்து ஃபோனு அவளுக்கு அவள் ஏதோ ஒரு ஃபீலிங்கு அப்புறம் நான் சொன்ன அம்மா நான் திரும்பி போய்வேன் கிட்ட உடனே பத்திரிக்காரங்கப்பா எம்ஜிஆரை பார்த்தியா அப்படின்னு இல்லைங்க நான் பார்க்கல நான் பாக்யராஜ் போயே பார்க்கலன்னா அப்போ எம்ஜிஆர் கன்ஃபார்ம்டாக இல்லைன்னு நான் ஆகி போவேன் ஸோ தோக்கிறதுக்கு நான் தான் முக்கியமான காரணம் அதனால் அமெரிக்கா விட்டு அமெரிக்கா விட்டு போகல அமெரிக்காலே இருந்துட்டு அப்புறம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அதுக்கப்புறம் வேற யாரோ ஒன்று சொல்லி என்ன ஒன்று பயிற்றுமா அப்படின்னா அந்தம்மா அவள் திட்டி அதுக்கப்புறம் என்னான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு நாள் தான் இருக்குது போய்ட்டு வாங்க அப்படின்னு அப்போ போய் ஜனங்கிட்ட வந்து அவங்க நம்புறதும் கரெக்டாக சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இல்லை அவர் உயிரோடு இருக்கார் நான் போய் பார்த்தேன் பால் குடித்தார் என்ன உட்காருன்னு சொன்னார் பேசுகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் சிரமப்படுறாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில இடங்களில் வந்து ஜனங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறதுக்காக வந்து என்னை அறியாமல் அப்போ தான் எனக்கு குழந்த பண்ணுறிருக்கு பிறந்தேன் என் குழந்த மேலே சத்தியமாக நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னேன் ஜனங்களுக்கு நம்பிக்கை வரணும்னு முடிச்சுட்டு கூட்ட தூட்ட அழகணுன்னு எல்லாம் நிறைய பேர் கை கொடுத்தாங்க அதில் ஒருத்தர் வந்து அண்ணன் சூப்பர்ண்ணே ஜனங்கள நம்பிட்டாங்கண்ணே என் குழந்த மேலே உயிர்னு சொன்னீங்கல்ல சத்தியம்னு சொன்னீங்க அப்படியே நம்பிட்டாங்கண்ணே எம்ஜிஆர் உயிரோடு இருக்குன்னு ஆடா பாவி நான் என் குழந்த மேலே சத்தியம் பண்ணது உனக்கு அவ்வளோ அரசியலாக தெரியுதா என்னடா சொன்னீங்கண்ண ஜனங்க நம்பிட்டாங்கண்ணே அப்போ இவன் எந்த அளவுக்கு மட்டமான ஒரு அரசியல்வாதியாக ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கும்போது அன்னைக்கே இந்த அரசியல் மேலே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டம் தான் கொஞ்சம் ஒதுங்கிட்டேன் ஒதுங்கினதுக்கப்புறம் நிறைய தடவை அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா வந்து வந்து சொன்னாங்க நான் சொன்னேன் அப்பா நெருப்பு ரொம்ப பக்கத்தில் போனாலும் சுற்றும் ரொம்ப தூரமாக இருந்தாலும் அந்த கதகதை இருக்காது அதனால் நான் இப்படியே இருந்துக்கிறேன் பெட்டர்ப்பா அப்படின்னேன் முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து இறந்தார் அவர் நடராஜ் அவர்கள் வந்து வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டார் வேண்டாம் நான் இப்படியே இருந்துக்கிறேன்னு ஆரம்பியெல்லாம் வந்துட்டார் அப்படின்னு ஐயோ அவருக்கு அதான் என் தொழில் அவர் வருவார்யா எனக்கு வேறு தொழில் இருக்குது நான் அதை பார்த்துக்கிறேன் என்னை விட்டுரு அப்படின்னா இல்லை உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேறு நீங்கள் வாங்க என்ன வேண்டவே வேண்டாம் விட்டுரு அப்படின்னா ஏன்னா எனக்கு தெரியும் அங்கே நான் போகும்போது டெய்லி டிவியில் பார்க்குற மாதிரி பார்த்துனியுமே இப்படியே கும்பிட்றான் அண்ணாமல் அங்கே இருக்கும்போது இங்கேருந்தே விழுகிறான் போட்டு சூடம் கொளுத்துறான் இப்போ நான் போய் உள்ளே சேர்ந்துருந்தேன்னு வெயுங்களேன் இந்த அம்மா உள்ளேருந்து வரும்போது பொத்து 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 நான் அத்தனை பேர் உளுந்து நான் ஒருத்தன் மட்டும் பேசாமல்ட்டுந்தேன் வெய்யு எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு அண்ணா ஏனைய பாழையக்கோரர்கள் எல்லாமே பணிச்சிட்டாங்க நீ ஒருத்தன் மட்டும் இந்த அம்மா கடுப்பாகாது வேண்டவே வேண்டாம் நான் இப்படி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போகலை அதுக்கப்புறம் எனக்கு என்னென்னா கலைஞர்கிட்ட போனோம் ஜெயிச்சாரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர்கிட்ட எப்போ போனேன் ஏன்னா கலைஞர் இருக்கிற மரியாதை நல்லா நிறைய பேர் சொல்லுவாங்க எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும்போது அவருடைய என்னுடைய சினிமா இதுக்கு நான் வந்து மியூசிக் போடுறேன் கலைஞர் வர நீங்கள் வருவீங்களா அப்படின்னா விஜயகாந்த் படத்துக்கு இதில் என்ன இருக்குன்னு இல்லை எம்ஜிஆர் சிஎம் அவர் சினிமா ரீஎமாக இருக்கிற வரைக்கும் அவர் அப்படி இருக்கட்டையா நான் கலைஞர் எனக்கு எழுத்தாளர் அவர் பிடிக்கும் அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க ஃபோட்டோ போட்டுமே அதனால் என்ன அப்படின்னு அதே மாதிரி நம்முடைய திரைப்படங்கள் பூரா கலைஞர் அவர்களை வந்து நான் போய் கூப்பிடுவேன் அவசியம் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம எல்லா படத்துக்குமே நான் கலைஞரை கூப்பிட்ருக்கேன் கலைஞர் வந்து நம்ம மனதாரம் பாராட்டியிருக்காரு ஸோ அதனால் போது நமக்கு அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதில் திருப்திப்பட்டுக்கிட்டேன் இப்போ வந்து இவர் பாபா அவர்கள் வந்து கூப்பிடும்போது உண்மையிலேயே மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவு செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்காக தான் நான் வந்து இல்லை நான் அவசியம் வர்றேன் அப்படின்னேன் ஒரே ஒரு கடைசி உதாரணம் ஒன்றே ஒன்று சொல்லலாம் என்னென்னா அவர் முதலே சொன்ன காமராஜர் பேர் வைக்கிறான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்தோன்னு அம்மா உனக்கு தூக்குன்னு சொன்னால் எவ்வளோ நேரம் தூக்குறதுக்கு அது ஒரு பெரிய மேட்டரே இல்லை இல்லைப்பா அவங்க போயிட்டாங்க பரவாயில்ல அவங்க பேரால் இருந்துட்டு போகுது உடுப்பா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் இறந்துருந்துருக்கு ஸோ மனிதநேயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது இதை விட வேறு என்ன சிறந்த உதாரணம் இருக்கு முடியும் ஸோ அந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்காரு ஸோ இன்னைக்கு வந்து சமூக நீதி மொழிப்பற்று சுயமரியாதை மாநில சுயாட்சி இதெல்லாம் தான் வந்து கழகத்தினுடைய நான்கு தூண்கள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அவர் இந்த அளவுக்கு அவர் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு மனசார அது மேலே ஒரு அதை வந்து விழாவில் வந்து மனசார அதை பாராட்டி ரெண்டு வாரத்தை பேசணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு அதனால் நான் வந்தேன் அதே மாதிரி உங்களை எல்லாம் வந்து எம்ஜிஆர் சொல்கிறது தான் ஞாபகம் என்னென்னா அவர் சொல்லுவார் இந்த டிஎம்கே இதை வந்து சொல்லுவோ சொல்லுவார் அப்போல்லாம் சொல்லுவாங்கல்ல இந்த மாதிரி எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்த விசில் அடித்தாங்க குஞ்சுக்க அப்படி இப்படின்னா கிண்டில் இருப்பாங்க அந்த காலத்தில் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாலே அதெல்லாம் வரும் அப்போல்லாம் எம்ஜிஆர் என்ன சொன்னாருன்னா எப்பா நான் ஒரு தடவை ஏதோ ஒன்று தப்பி தவறி ஏதோ வார்த்தை சொல்லிட்டேனமோ என்னமோ ஒன்று அந்த அவருக்கு அவர் என்ன செய்யணுமோ ஜனங்கள்லாம் நீங்கள் செய்யுங்கன்னா உடனே மைக் ஆஃப் பண்ணி ஆஃப் ஆஃப் இதாக இருக்கட்டும் ஆஃப் இருக்காடா அப்படின்னு சொல்லி போட்டால் அப்புறம் என்ன ஏய் டிஎம்கே காரங்களை பற்றி உனக்கு தெரியாது எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா அவன் எனக்கு ரசிகனாக இருந்துவேன் இன்னும் எனக்கு ரசிகனாக இருப்பான் ஆனால் தொண்டனாக இருக்க மாட்டான் அதனால் நீ எனக்கு ரசிகனு சொல்கிற வரைக்கும் உன் படம் எல்லாருமே ரசிட்டு நீ தொண்டேன்னு சொன்னையோ அவனும் படம் பார்க்க மாட்டான் வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைகளையும் படம் பார்க்க விட மாட்டான் அதனால் நீ பாட்டில் நீ சினிமா இருக்குது இதை பிடிக்கிறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நீ இவ்வளோ கஷ்ட இவ்வளோ சீக்கிரமே வந்து பிடிச்சிட்டேன் அதனால் இதை பார்த்து இது பண்ணிக்கணும் அப்போல்லாம் நான் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன் என் நண்பர்கள் எல்லாம் திட்டியுமே என்னென்னா கதை எழுதுகிறாரு அவருக்கு வந்து டைலாக்ஸில் வந்து அவர் தான் ஓகே பண்ணுவார் பாட்டு எழுது அவரு தான் எடிட்டிங் அவருக்கு தான் நாலேஜு ஃபைட்டில் வந்து கட்டிக்கார்த்தனா ஃபைட் எடுக்கிறாரு அப்புறம் எல்லா நாலேஜும் அவருக்கு இருக்குது சினிமாவில் இந்த நாலேஜ் அந்த நாலேஜும் இல்லை அவர் படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா செட் அப்படி இருக்கும் எல்லாமே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் இத்தனையும் உடனு பிறப்பேன ஒரே ஒரு பேனா அவளை மட்டும் எழுதி பேரன்ஸ் பண்ணார் பாரு அதுதான் கிரேட் அதனால் அவங்களாம் சொல்கிற மாதிரி மற்றவங்கன்னா வேறு எதாவது இருக்கலாம் இது வந்து வெறும் நடிப்புக்காகவோ அதுக்காகவோ பண்ணியிருந்தால் டிஎம்கேல இருந்தே இருக்க மாட்டாங்க எல்லோரும் அங்கே ஓடி இருப்பாங்களே கொள்கையோடு இருக்கிறவங்க இருக்காங்க இங்கே தான் இருந்துட்டுருக்கிறாங்க அதனால் சினிமாய் அப்படிங்கிறத வந்து அவர்கிட்டயே அவங்க மாயை அப்படிங்கிறதான் உடன்பொறுப்புகளுக்கு பார்த்தவங்க அதனால் வேற எந்த சினிமா மாயையும் வந்து இதை வந்து இவருடைய இமேஜியெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்